ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பவுல்ராஜ். சோசியல் மெசேஜ் சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சோசியல் மெசேஜ் என்னன்னா, ஆதார் கார்டு பற்றி ரொம்ப முக்கியமான தகவல் பார்க்க போகிறோம். இப்போ இந்தியாவில் எல்லா பயன்பாட்டிற்கும் ஆதார் கார்டு கட்டாயம் கேட்குறாங்க. எந்த ஒரு அப்டேட்டுக்கும் அல்லது எந்த ஒரு ரினியூவலுக்கும் ஆதார் கார்டு கட்டாயம் வேண்டும். செத்த பணத்தை எரிப்பதற்கு கூட ஆதார் கார்டு கட்டாயம் என்ற நிலை வந்துருச்சு. போன வருடம் 2023லேயே ஆதாரில் ஒரு அப்டேட் நியூஸ் வந்துருச்சு. அது என்னன்னா, ஆதாரில் document update பண்ணுங்கன்னு. அது என்ன டாக்குமெண்ட் அப்டேட்டுன்னு கேட்குறீங்களா? சொல்கிறீங்க. தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக கேளுங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயம். நாம் 2011-12ல் ஆதார் கார்டு புதுசாக பதிவு பண்ணியிருப்போம். அப்போ நாம் எந்த ஒரு டாக்குமெண்ட் ப்ரூஃபும் கொடுத்துருக்க மாட்டோம். எல்லாமே வாய் வழி தகவலாக தான் சொல்லி பதிஞ்சிருப்போம். ஸோ அப்போ நாம் மேனுவலாக தான் ஆதார் கார்டு பதிவு செய்தோம். அதனால் இப்போ கவர்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆதார் renewal பண்ணாதவங்கள போய் document update பண்ணி உங்கள் ஆதாரை renewal பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் கொண்டு போக வேண்டிய டாக்குமெண்ட் என்னன்னா, proof ஆஃப் ஐயும் proof ஆஃப் ஏவும், அதாவது proof of identity, proof of address. For example, உங்கள் ration card, voter ID, PAN card, driving licence, school mark sheet, electricity bill, water tax bill, gas bill, bank statement, rental agreement proof, இது போன்ற டாக்குமெண்ட்டுகள் இருந்துச்சுன்னா எடுத்துக்கிட்டு ஆன்லைன் சேவை மையம் அல்லது ஆதார் சேவை மையம், வங்கி, தாலுகா ஆபீஸ் போன்ற இடங்களில் பதிவு செய்து கொள்ளலாம். இதுக்கு எந்த ஒரு சர்வீஸ் சார்ஜும் கிடையாது. சரிங்களா? ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். இதுக்கு லாஸ்ட் டேட் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த மாதம் 14/3/2024 தாங்க. இந்த document update விஷயத்தை யாரும் சாதாரணமாக நினச்சி விட்டுறாதீங்க. ஒருவேளை நீங்கள் இதை பண்ணலைன்னா உங்கள் ஆதார் கார்டு ஒர்க் ஆகாது. எந்த ஒரு மணி டிரான்சாக்ஷனுக்கும் அல்லது பத்திரப்பதிவு செய்யும் போதும் அல்லது புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும் போதும் அல்லது பிஎஃப் பணத்தை எடுக்கும் போதும் மற்ற மொபைல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு ஓடிபியும் வராது. ஒரு எமர்ஜென்சிக்கு கூட பெயரையோ முகவரியோ அல்லது பிறந்த தேதியோ அல்லது மொபைல் நம்பரையோ சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ யாரும் இதை அசால்ட்டாக நினச்சி விட்டுறாதீங்க. மறக்காமல் document update பண்ணுங்க மக்களே. உங்களுக்கு ஆதார் சம்மந்தப்பட்ட எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் கமாண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக கிளியர் பண்ணி தரேன். படிக்காதவங்க, இதை பற்றி தெரியாதவங்க யாராவது இருந்தாங்கன்னா இதை அவங்கக்கிட்ட share பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த video உங்களுக்கு பிடித்திருந்தால் like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் comment பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம பட்டர்ஃப்ளை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு விழிப்புணர்வு உள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.